Hello everyone, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
hi மக்களே, நானும் சொல்லணும் இல்லையா, அனைவருக்கும் தமிழ் சிங்கள புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள் ShylajaIlanko.
எல்லாருமே வந்து ஹாப்பியாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. நேற்றே வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் ஆச்சா?
ஆமாம், எயிட் தேர்ட்டிக்கு பிறகு,
ஆ ஆமாம், எயிட் தேர்ட்டிக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாருக்குமே வந்து இனிய தமிழ் புத்தாண்டு. வேறு வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் சிம்பிளாக தான் வந்து சாமி கும்பிட்ருக்கோம். ரொம்ப பெரிய செலப்ரேஷன் இந்த வருஷம் இல்லை. நெக்ஸ்ட் இயர் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, பார்க்கலாம்.
அதாவது பெரிய செலிப்ரேஷனை வந்து அடுத்த வருஷம் ஸ்ரீலங்காவில் கொண்டாடுவோம் அப்படின்ற எண்ணத்தில் வந்து இந்த முறை நாங்கள் சிம்பிளாக கொண்டாடி முடிச்சிட்டோம். அதோட வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்ற மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி
கோயில் போகிறோம். இப்போ நம்ம கோயில் போகிறதுக்கு முன்னாடி ரியா வீட்டுக்கு போயிட்டு ரியாவுக்கு வந்து நேற்று நாங்கள் ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்தோம். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே வந்து அவங்க வீடெல்லாம் விசிட் பண்ணிவிட்டு நம்மளும் இன்றைக்கி ரியா பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே நம்ம டெம்பிள் போயிட்டு வர்றது தான் இன்றைக்கி விலாகு.
அதோட அவங்க அப்பாவையும் பார்த்துட்டு கை முழுத்தம் வாங்கிட்டு
ஆமாம், அப்பாவையும் பார்த்து எல்லாருக்கிட்டையும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே இப்போ நீங்களும் இன்றைக்கி எல்லா சொந்தக்காரங்களும் மீட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தமிழர் திருநாள் அதுமா. நீங்கள் எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கீங்க கை முகூர்த்தம்லாம்?
நான் வாங்கியிருக்கிறேன். நான் தருவாங்க, எல்லாரும் தருவாங்க.
ஆ,
மாமா, அப்பா, அம்மா எல்லாரும் தருவாங்க.
பெரிய வசூல் போடுவீங்க அன்னைக்கியா?
அன்றைக்கு மட்டும். ஆனால் இப்போ இல்லை, முதலெல்லாம் வந்து அப்படி இருக்கும்.
சரி, நீங்களே கமெண்ட் பண்ணுங்க எத்தனை
இப்போ வந்து ரீசெண்டில் வந்து குறைஞ்சிட்டு இப்போ வந்து நூறுரூவா ஐநூறுரூவா அப்படி தான் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஏன் ஏன் குறைச்சிங்க? அப்படியே கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்க. பாவம் ஃபீல் பண்றாருப்பா.
இப்போ நாம் அடுத்த வருஷம் போனால் இப்போ நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்.
நம்ம கொடுக்கணுமா? அவங்க தானே நம்மளுக்கு கொடுக்கணும்.
வேறு அவ ஏ நம்மளும் கொடுக்கத்தானே வேணும். அவங்கள்ட்ட இருந்து வாங்கினா நம்மளும் கொடுக்கத்தான் வேணும். அப்போ இல்லை இல்லை, அந்த வகையில் வந்து நாம் இப்போ அடுத்த வருஷம் கொண்டாட போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து மாற்றி மாற்றி மாற்றிட்டு கொண்டு போகணும்.
அப்படியா?
ஏண்டா எங்களுக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஓ ஓ
ஸோ எல்லாருமே வந்துடுவாங்க தைப்பொங்கலுக்கு. அப்போ தைப்பொங்கலில் சித்திரை வருஷம், சாரி மன்னிச்சு கொள்ளுங்க, சித்திரை வருஷத்துக்கு கைமுழுத்தம் வாங்குறதுக்காண்டியே எல்லாரும் வந்துடுவாங்க.
தை பொங்கல் இல்லை. சரி, ஓகே, பாப்போம். ம் ம்
வெத்திலையும் காசும் வச்சுக்கொள்ளணும்.
அப்போ என்ன பண்ணலாம்னா ஒரு
குறைஞ்சது நாங்கள் நினைக்கிறேன், குறைஞ்சது அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு ஐநூறுரூவாயாவது நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஒரு ஐம்பதாயிரம்னு சொன்னால் ஒரு நூறு தாள் வரும்.
ஆ
நூறு தாள் நீங்கள் மாற்றி குறைஞ்சது நூறு தாளாவது வச்சுக்கொள்ளணும் கையில்.
சரி, நம்மளும் கொடுக்கணும் அவங்களும் கொடுக்கணும்.
ம் அவங்களும் கொடுப்பாங்க.
Okay okay. எப்படி காலில் விழுந்து கும்பிட்டு வாங்கணுமா?
அப்படி இல்லை, தந்த பிறகு காலில் தொட்டு கும்பிட்டா சரி, அவ்வளோ.
நான் சின்ன வயசுல வாங்கியிருக்கேன். அதாவது ஸ்ரீலங்காவில் சின்ன வயசுல இருந்தோம்ல, அப்போ வந்து வாங்கியிருக்கேன். பட் அது கொஞ்சம் மறந்துடுச்சாதான். பட் மருத்து நீர்லாம் வச்சு கு குளிச்சிருப்பீங்க. பட் மருத்து நீர் காய்ச்சலன்னு சொன்னாரு, ஆனால் காய்ச்சவே இல்லை மக்களே.
இங்கே ஒன்றுமே கிடைக்கல, தேடியும் பார்க்கல.
அப்படி சொல்லாதீங்க, நீங்க தேடி பார்க்கல, அதுக்கான விஷயங்கள் எடுக்கல.
நான் தேடி பார்க்கல, அது டைம் போதாமல் போயிட்டுது, அதால் தேடி பார்க்கல. இப்போ வந்து நாங்கள் சுவாமியை கும்பிட்டு முடிஞ்சு
சாமி கும்பிட்டுட்டோம். நாங்கள் ஸ்வீட்ஸ் தான் வச்சு கும்பிட்டோம், மற்றபடி எதுவும் வீட்டில் செய்யலை. ஏன்னா இவருக்கும் கொஞ்சம் முடியாமல் போயிடுச்சு.
Not feeling well ஆயிட்டாரு.
பொங்கல் நாங்கள் பொங்குறதுக்கு பிளான் பண்ணது பொங்கல் பொங்க இல்லை, இருந்தாலும் கும்பிடணுன்றதுக்காண்டி நாங்கள் வச்சு கும்பிட்டுட்டோம்.
ஸோ ஸ்வீட்ஸ்லாம் வச்சு கும்பிட்டுட்டோம். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து அங்கே போய் மேடமை பார்க்கலாம்.
ம்
ஏதோ கிளம்பி ரெடியாக இருக்காங்க போல இருக்குது. போய் பார்த்துட்டு அப்படியே அப்பாவை பார்த்துட்டு கோயிலுக்கு எங்கள் கூட வாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு தான் போகிறோம். ஸ்பெஷலாக அங்கே தான் போகிறது எப்போவுமே.
போகிறது. ம்
ஸோ அதனால திருவண்ணாமலை டெம்பிளும் நீங்கள் எங்கள் vlogல பார்க்கலாம். ஓகே மக்களே, போகலாம்.
ஓகே மக்களே, வாங்க போவோம் நம்ம. மல்லிகை சூடிக்கொண்டே மன்னவன்
ட்ரெஸ் இல்லாமல் இருக்காருடா.
என்ன காண்டே பண்ண முடியல.
இந்தாங்க ஸ்வீட் ஸ்வீட்டு. அப்பா கிட்ட வந்துட்டேன். கை ஊத்த எடுக்க போயிருக்காரு.
நோட் எடுக்க போறாரு. சிலோன் நோட்டு வேணுமா இந்தியா நோட்டு வேணுமான்னு கேட்காரு.
காலில் விழுந்து சிலோன் நோட்டு வேணுமா இந்தியா நோட்டு வேணுமான்னு கேட்குறாரு.
ஆனால் இந்தியா நோட்டு தான் எங்களுக்கு நல்லது இப்போதைக்கு. அதால் இந்தியா நோட்டு தான் இப்போ கேட்டிருக்கிறோம்.
சிலோனுக்கு போகும்போது சிலோன் நோட்டை வாங்கிட்டு போவோம், இப்போ இந்தியா நோட்டை வாங்கி போவோம்.
ம்
எல்லாம் நன்றாக வாழவும் பதினாறும் பெற்று
சிவாயமா திருச்சி
குடிகார அப்பா என்ன பண்றது?
செல்வராக.
பரவாயில்ல, வரா ஐநூறுரூவா நோட்டு தரக்குள்ள வாங்கி எடுத்துருவோம்.
ஐநூறு
Thank you very much.
அது கேட்பார் ரெண்டு நாள் கழிச்சு.
இல்லை, இஸ்ரோ நோட்டு ஐயாயிரம் ரூபா நோட்டு வேணுமா?
Ceylon note ஐயாயிரம் அதே கொடுங்க.
அதையும் கேட்பார் ரெண்டு நாள் கழிச்சு ரெடியா வச்சுக்கோ. இதான் நம்ம வந்து ரியா ரியா
இல்லைன்ட்டாங்க.
பச்சரிசி
ட்ரெஸ் காமி. ரியா பேபி, ரியா பாரு ட்ரெஸ் காமி.
அம்பேத்கரின்
நான் எப்படி
ஹலோ, கொஞ்சம் டல்லா இருக்கா தானே?
இந்த ட்ரெஸ் போட்டதால பொண்ணு மாதிரி இருக்கா, பொண்ணு மாதிரி
டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
இங்க பத்தியா? எல்லாருக்கும் என் ஹஸ்பண்ட் ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்காம்பா.
டல்லா இருக்கிறியாமா?
Happy new year to all.
Happy New Year to all.
நாங்கள் வந்து இப்போ ஷாம்லி வீட்டுக்கு வந்துட்டு பொங்கல் சாப்பிட்றோம். ஆமாம் மேடம், எங்க உங்களோட ஆமை? எங்க ஆமை குச்சி?
தங்கி வாங்கி இல்லையே.
இங்க சங்கி மங்கியா? ஃபைனலாக எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு நாங்கள் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்துட்டோம். எப்போவுமே எங்கள் கோயிலுக்கு வருவோம். ஸோ நியூ இயர் அதுமா வந்து திருவண்ணாமலை வரலான்னு சொல்லி வந்தாச்சு. நல்ல தரிசனம் எங்களுக்கு. உங்களுக்கும் வந்து ஒன் செகண்ட் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வாகில் vlogல உங்களை மீட் பண்ணுறோம். Until then bye bye, see you.